Sri Lanka வின் சட்டத்தை அனைவருக்கும் சமமான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பயன்படுத்தவில்லை என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் குற்றம் சாட்டியுள்ளார். தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்குவதற்கான பிரேரணை மீதான வாதத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka நாடாளுமன்றத்தின் நிலையியல் கட்டளைக்கு அமைய நீதிமன்றத்தில் வழக்கொன்று இருக்கும் நபர் தொடர்பாக எந்த ஒரு கருத்தையும் நாடாளுமன்றத்தில் வெளியிட முடியாது என கூறப்பட்டுள்ளதாக அர்ச்சுனா ராமநாதன் கூறியுள்ளார். சபாநாயகர் தீர்மானத்தால் அதற்கு அனுமதி வழங்க முடியும் என நிலையியல் கட்டளையில் கூறப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்த முடியாது என கூறியுள்ள அர்ச்சுனா ராமநாதன், வடக்கில் உள்ள திருடர் தொடர்பில் தாம் கேள்வி எழுப்பிய போது அவருக்கு எதிராக வழக்கு உள்ளதால் பதிலளிக்க முடியாது என நலிந்த ஜேதிச மற்றும் ஹன்சக் ஆகியோர் கூறியதாக சுட்டிக்காட்டியுள்ளார். திருடர்களை பாதுகாப்பதற்கு அந்த சட்டத்தை பயன்படுத்தும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திருடர் என கூறப்படும் நபரை தமக்கு பிடிக்கவில்லை என்றால் அவரை பதவி நீக்குவதற்கு அந்த சட்டத்தை பயன்படுத்துவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தேசபந்து தென்னக்கோனுக்கு ஒரு சட்டமும் வடக்கில் உள்ள திருடர்கள் என கூறும் வைத்தியசாலை பணிப்பாளருக்கு ஒரு சட்டமும் இருக்க முடியாது என அர்ச்சுனா ராமநாதன் கூறியுள்ளார். வைத்தியசாலையின் பணிப்பாளரை பாதுகாப்பதற்கு சட்டத்தை பயன்படுத்த முடியாது எனவும் நிலையல் கட்டளை சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து தென்னகோனை பதவி நீக்க வேண்டுமாயின் அதற்கு தாம் எந்த ஒரு எதிர்ப்பையும் வெளியிடப் போவதில்லை என அர்ச்சுனா ராமநாதன் கூறியுள்ளார். எனினும் நிலையியல் கட்டளை சட்டத்தை தவறாக பயன்படுத்தி பதவி நீக்குவது என்பது முற்றுமுழுதாக தவறானது என நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.